rasam அப்படின்னு நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, உணவிலேயே மிகச்சிறப்பானது rasam தான். குழம்பு, காய், மோர் இதெல்லாம் விட சிறப்பு rasam. ஆனா அந்த rasam வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் மல்லிகைப்பூ போட்டு வைங்க, ஒரு நாள் கற்பூரவல்லி இலை போட்டு வைங்க, ஒரு நாள் தூதுவளை போட்டு வைங்க, ஒரு நாள் இஞ்சி பூண்டு போட்டு வைங்க. எப்படி தேநீரை நாம் விதவிதமா எடுக்கிறோமோ அந்த மாதிரி rasam மிக மிக அவசியமான உணவு. நம்மெல்லாம் தனியா rasam வச்சா கொலவெறி நடக்கும் வீட்டுல. சின்ன பிள்ளையில நானே போட்டிருக்கேன், என்னது rasam மட்டுமா? ஏன்னா rasam வந்து நடுவுல போடுற குத்தாட்டம் மாதிரியே பழகிட்டோம், அதை மெயின் ஹீரோவா பார்த்ததே இல்லை. ஆக்சுவலா rasam தான் மெயின் ஹீரோ ஹீரோயின். சாம்பாரையும் குழம்பெல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கலாம். மிக அதிக அளவில் நாம் சேர்க்க வேண்டியது வந்து rasam. நம்ம அதுலயும் இது மாதிரியான ஸ்பைசஸ், இஞ்சி, பூண்டு, புதினா, சீரகம் இவையெல்லாம் சேர்த்திருக்கணும். ஸ்பைசஸ் என்று ஒரு ஆங்கில நூல் இருக்கு, அது இருக்கான்னு தெரியல. ஆஹ் அந்த ஸ்பைசஸ் புத்தகம் வந்து இருபத்தி மூணு சாப்டர், இல்லைன்னா அமேசான்ல பிளிப்கார்ட்ல போட்டு வாங்குங்க. அந்த புத்தகத்துல இவரு இருபத்தி மூணு சாப்டர், ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா இஞ்சி, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் ஒரு ஒரு சாப்டர். ஒண்ணு ஒண்ணும் எப்படி குடலுக்கு நல்லது, எப்படி புற்றுநோயை குணப்படுத்தும், எப்படி சர்க்கரையை கட்டுப்படுத்தும், எப்படி ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்தும் ஒண்ணு ஒண்ணா போட்டிருக்கான் அந்த புத்தகத்துல. அதெல்லாம் விட முக்கியமானது என்னன்னா அதனுடைய ப்ரிஃபேஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய முன்னுரை. அதுல அந்த ஆசிரியர் பரத் அகர்வால், அவர் ஆசிரியரோட பேர், அவர் எழுதுறாரு, இதெல்லாம் இந்த சாப்டர் எல்லாம் நான் பல புத்தகங்களை பார்த்து பல ஆய்வுகள் செய்து, அவர் வந்து ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்துல புற்றுநோய் பேராசிரியர், அதெல்லாம் நான் படிச்சு இந்த ஒவ்வொரு சாப்டர் எழுதினேன். ஆனா இதெல்லாம் படிக்காத, எம்பிபிஎஸ் எல்லாம் படிக்காத எங்க அம்மா எங்க ஊர்ல தினம் இதை எனக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பா, அதனாலதான் நல்லா இருக்கேன் அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்னா இவையெல்லாம் நம் உணவுல அன்னாட உள்ள விஷயம். அப்ப நம்ம கொடுக்கணும். மத்தியான சாப்பாட்டோட சீரகத்தை நீ கொடுக்கலாம். அதே மாதிரி தேநீர் போடும்போது கொஞ்சம் வந்து லவங்கப்பட்டையும் கொஞ்சம் அன்னாசி பூவையும் சேர்த்து போட்டு தேநீர் கொடுக்கலாம். யாரும் குடிக்க கூடாது அப்படிலாம் இல்லை, ஐதீகம் அப்படிலாம் சொல்லலை அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நமக்கு நல்லதுன்னு எடுக்கக்கூடிய பொருளை ரசத்திலேயோ டீலையோ கஷாயமாகவோ போட்டு தினம் எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியம்.